வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பீக்கங்காய் இஞ்சி சட்னி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு துண்டு பெரிய துண்டாக இஞ்சி எடுத்து தோல் சீவி நறுக்கி நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே வெங்காயமும் கொஞ்சம் ஒரு பல்லாரியும் ஒரு 4-5 பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்துருக்குறோம். ஏன்னா இது குண்டு மிளகாவாக இருக்கும், காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் 4-5 பச்சை மிளகா மட்டும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுருக்கோம். இது வதங்கினதுக்கப்புறமா இது கூடயே நம்ம பீக்கங்காவை தோல் கூட சேர்த்துக்கலாம். நான் முழு பீக்கங்காவையே நான் நறுக்கி அப்படியே சேர்த்துருக்குறேன். அப்படியே சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். ஒரு 1-2 நிமிஷம் வதங்க உடனே இதிலேயே கொஞ்சம் பூண்டு போட்டு வதக்கிக்கிடணும். பூண்டு போட்டு வதங்கினதுக்கப்புறமா இதில் கடைசியாக கொஞ்சம் தேங்காயும் புளியும் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பீக்கங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த இஞ்சோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.